இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
பிரியதர்சன் என்கிறவங்க திருப்பூர்ல இருந்து என்கிட்ட கஞ்சா குடிக்கிற பழக்கம், குடிக்கிற பழக்கம் இதெல்லாம் இருந்துச்சு. சம்பாத்தியம் பண்ணி நான் அப்படியே எல்லாம் செலவு பண்ணுவேன். நான் நம்பிக்கை டிவியை வீட்டில் ஒரு சின்ன டிவி வச்சுருக்கேன் தங்குற இடத்துல. இன்னும் கல்யாணம் ஆகலை. நான் அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது எலிசபெத் அம்மா இந்த குடிகாரர்களுக்காக கஞ்சா குடிக்கிறவங்களுக்காக ஜெபம் பண்ணாங்க. என்னை விட்டு ஒரு அசுத்தாவி வெளியேறிச்சு. இப்போ நான் மனம் திரும்பிட்டேன். எங்கள் அம்மா அப்பாவுக்கு போய் நான் என்ன சரி இப்போ பணத்தை கொண்டு போய் கொடுக்குறது வீட்டுக்கு போனேன். அவங்க அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாகன்னு பிரியதர்சன்கிறவங்க திருப்பூர்லேருந்து எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
இந்நிகழ்ச்சியை பார்க்கிற யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினால இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். செய்திக்கு நேராக கடந்து செல்வோமா? ஏசாயா ஐம்பத்தி ரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவது இல்லை. இந்த அதிகாரத்திலே தேவ பிள்ளைகளாகிய நமக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை, நீ எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். முதலாவது காரியம் உன் வல்லமையை தரித்துக்கொள் என்கிறார். இரண்டாவது காரியம் உன் அலங்கார வஸ்திரங்களை நீ உடுத்திக்கொள். மூன்றாவது ஒரு காரியத்தை சொல்லுகிறார். அதே அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் நம்ம பார்க்கிறோம், உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு, உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு. நான்காவது ஒரு காரியம் இதே அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம், உன் ஜாமக்காருடைய சத்தம் கேட்கப்படும். எட்டாவது வசனத்துல நம்ம பார்க்கிறோம். நான்கு காரியங்களை குறித்து ஆண்டவர் நமக்கு பேசுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாய் நம்மளோடு கூட ஆண்டவர் பேசுகிறார். நீ எழும்புப்பா, நீ எழும்பு சீயோனே, நீ எழும்பு, நீ எழும்பி முதலாவது உன் வல்லமையை தரித்துக்கொள். இரண்டாவதாக உன் அலங்கார வஸ்திரங்களை உனக்கு உடுத்திக்கொள்.
மூன்றாவதாக உன் கட்டுகளை அவிழ்த்து விடு. நான்காவதாக உன் ஜாமக்காரருடைய சத்தம் கேட்கப்படும். வேதத்திலே இயேசுசாமி நாயின் என்ற ஊருக்கு செல்லும் போது லூக்கா ஏழாவது அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். பதினோராவது வசனத்தில் இருந்து பார்த்தோமானால், நாயின் என்ற ஒரு ஊருக்கு இயேசுசாமி நடந்து போறாங்க. அந்த ஊர் பக்கமா போகும்போது ஜனத்திரள் கூட்டம் பின்னாடி வர்றாங்க. நாயின் என்றால் சந்தோஷம் என்ற அர்த்தம். அந்த ஊருக்குள்ள பிரவேசிக்கும் போது இவர்கள் ஒரு பக்கம் பிரவேசிக்க, இவர்களை எதிர்கொண்டு ஒரு கூட்டம் வருகிறது. என்னவென்று பார்த்தால், ஒரு வாலிப பையன், இறந்து போன மரித்து போன ஒரு வாலிபனுடைய பிரேதத்தை தூக்கி கொண்டு பாடையில சுமந்து வருகிறார்கள். இதை பார்க்கிறார். இன்னொரு பக்கம் அந்த பிள்ளையினுடைய தாய் அழுகுரலை பார்க்கிறார். இந்த பிள்ளை தாய் அழுகிறாள், ஐயோ என்னுடைய நம்பிக்கையெல்லாம் போகிறது, நான் இவனைத்தானே நான் நம்பி இருந்தேன், என்னுடைய எதிர்காலமே இவன் தானே, ஒரே பிள்ளை மரித்து போனானே, இனி நான் என்ன செய்வேன்? கதறி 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 அழுகிறாள். அவளுடைய பலனெல்லாம் போகும் மட்டும் அழுகிறாள். எவ்வளவோ பேர் சமாதானப்படுத்தியும் அவளால் சமாதானம் கொள்ள முடியவில்லை. ஏசப்பா இதை பார்க்கிறாங்க, பாடியை தூக்கி கொண்டு வர்றாங்க. அவள் அழுகிறதை பார்த்த உடனே ஏசப்பா சொல்றாங்க, அழாதே. உடனே சென்று கிட்ட போய் தூக்கி கொண்டு வந்த அந்த பா பாடையை தொடுகிறார். பாடையை தொட்டு சொல்லுகிறார், வாலிபனே நீ எழுந்திரு. சொன்ன மாத்திரத்துல அந்த வாலிபன் எழுந்தான். எழுந்து பேச தொடங்கினான். ஒரு துக்க நிகழ்ச்சி சந்தோஷ நிகழ்ச்சியாய் ஆச்சரியப்படத்தக்க விதமாய் அமைந்தது. நன்றாய் கவனியுங்க. இன்னைக்கு அதே போலதான் மரித்து போன சூழ்நிலையில, ஒரு பலவீனப்பட்ட சூழ்நிலையில நம்முடைய வாழ்க்கையும் காணப்படுகிறது. பாவத்திலே மரித்து போய், அக்கிரமத்திலே மரித்து போய், சாபத்திலே மரித்து போய் இருக்கிற நம்மளை அப்பா நம்மளை தேடி வந்திருக்கிறார். அவர் சொல்லுகிறார், அப்பா சொல்லுகிறார், எழும்பு சீயோனே, எழும்பு, உன் வல்லமையை தரித்துக்கொள். அதிகாலையில தேவ சமூகத்துல நம்ம காத்திருக்கும் போது ஒரு காரியம் நடக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புகிறார். புது வல்லமையால நம்ம பலன் கொள்ளுகிறோம். பலவீனமான சரீரம்தான் நம்மளை பலப்படுத்துகிறார். உன் வல்லமையை தரித்துக்கொள், உன் வல்லமையை தரித்துக்கொள். வேதம் கூறுகிறது, பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலன் அடைவீர்கள், நீங்கள் சாட்சிகளாய் மாறுவீர்கள். நன்றாய் கவனிங்க, நம்முடைய மாம்சம் பலவீனம் உள்ளதுதான். ஆனா ஆவியானவர் உள்ள வந்த உடனே நாம் புது பலனடைந்தவர்களாய் மாறிவிடுகிறோம். அதனாலதான் அப்பா நம்மகிட்ட சொல்லுகிறார், எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். நீ மரிக்க பிறந்தவன் அல்ல, நீ வாழ பிறந்தவன். அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்கக்கூடிய பிள்ளை. நீ பாவத்துல மரிக்க கூடாது, அக்கிரமத்துல மரிக்க கூடாது, சாபத்துல மரிக்க கூடாது. நீ உன் வல்லமையை தரித்துக்கொள். நீ அநேகருக்கு ஆசீர்வாதமாய் நீ மாறணும். இன்னைக்கு இதற்கு செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருவரோடும் ஆண்டவர் பேசிக்கொண்டே இருக்கிறார். உங்கள் வல்லமையை தரித்துக் கொள்ளுங்கள். அதிகாலையில் ஆண்டவரோடு முகமுகமாய் பேசுங்கள். உங்கள் வல்லமையை தரித்துக் கொள்ளுங்கள். இரண்டாவதாக சொல்கிறார், உங்கள் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துல காத்திருந்து, அப்பா என்னுடைய குறைகள் குற்றங்களை மன்னிங்கன்னு சொல்லி அப்பாவிடத்துல கேட்கும் போது பாவங்கள் அற கழுவுவார். எப்படி கழுவுவார்? ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தினால் நம்மளை தோய்த்து வெளுப்பார். நம்முடைய வஸ்திரம் ஒரு வெண் வஸ்திரமாய் மாறும். ஒரு பாழான அழுக்கு வஸ்திரம் வெண் வஸ்திரமாய் மாறும். அழுக்கு நீங்க நம்மளை சுத்திகரிப்பார். புது வஸ்திரமாய், ஒரு அலங்கரிக்கப்பட்ட ஒரு ஒரு வஸ்திரமாய், ஆண்டவருடைய வருகையை எதிர்நோக்கும் ஒரு வஸ்திரமாய், தேவ பிள்ளைகளாய் தேவ ஜனங்களாய் ஆண்டவருடைய சமூகத்துக்கு முன்பாக நிற்கிற ஒரு பரிசுத்த ஜனமாய் நாம் காணப்படுவோம். ஒரு அலங்கார வஸ்திரங்களை நமக்கு உடுத்துவார். ஒரு துதியின் ஆடையை நமக்கு கொடுப்பார். தேவ தூதர்களோடு சேர்ந்து துதிக்கும் ஒரு பாக்கியத்தை நமக்கு கொடுப்பார். நன்றாய் கவனியுங்க. யோசேப்பினுடைய தகப்பன் யோசேப்புக்கு ஒரு பலவர்ண ஒரு வஸ்திரத்தை உடுத்தினார். அந்த வஸ்திரத்தின் அர்த்தம் என்ன? அவர் மேல் வைத்த, யோசேப்பின் மேல் தகப்பன் வைத்த ஒரு அளவு கடங்காத பாசம், ஒரு நேசம், ஒரு தயவு. இன்னைக்கு தேவ பிள்ளைகளாய நம்ம எப்பொழுதெல்லாம் தேவ சமூகத்துல காத்திருக்கிறோமோ அப்பெல்லாம் ஆண்டவருடைய தயவு நம்ம மேல வந்து இறங்கும்.
அதுதான் நமக்கு ஒரு வஸ்திரமாய் மாறும், ஒரு அலங்கார வஸ்திரமாய் மாறும். என்னதான் உலகம் நம்மளை அழகில்லைன்னு புறக்கணித்தாலும், என்னதான் நம்மளை வேண்டான்னு ஒதுக்கினாலும், நீங்கள் அலங்கரிக்கப்பட்டவர்களாய் உங்களை ஆண்டவர் மாத்துவார். என்னதான் அடுப்பினடியில் நீங்கள் கிடந்தாலும் வெள்ளியினால் அலங்கரிக்கப்பட்ட புறா சிறகுகளைப் போல ஆண்டவர் உங்களை உண்டாக்குவார். வாக்கு மாறாத தெய்வம். மூன்றாவதாக ஒரு காரியத்தை சொல்லுகிறார், உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு. நீங்க தேவ சமூகத்துல காத்திருக்கும் போது உங்களை கட்டி இருக்கிற எல்லா கட்டுகளும் ஆண்டவர் அறுத்து எறிவார். நல்லா கவனிங்க, பவுலு சீலாவையும் அடித்து வேதனைப்படுத்தி சிறைச்சாலையில போட்டு அடைத்தார்கள். அடைத்ததும் அவர்கள் அநேக வேதனைகள் இருந்தாலும், அநேக காயங்கள் இருந்தாலும், தாகம் இருந்தாலும், பசி இருந்தாலும், அதையெல்லாம் அவர்கள் பொருட்படுத்தாம ஆண்டவரை பாடி துதி செய்ய தொடங்கினார்கள். இந்த துதி செய்ய துதி செய்ய துதிக்க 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 ஆண்டவர் பாருங்க சிறைச்சாலையின் கதவுகளை உடைத்தார். அவர்கள் கயிறுகள் எல்லாம் கட்டுகள் எல்லாம் அறுந்து போயிற்று. விடுதலையோடு ஆராதிக்கிறாங்க. தெய்வ பிரசன்னம் அந்த இடத்த ஃபுல்லா நிரப்ப ஆரம்பிக்குது. நீங்க ஆராதிச்சு பாருங்க, ஆண்டவருடைய பிரசன்னம் உங்க வாழ்க்கையில இறங்கும். சத்தியத்தை அறியுங்க, சத்தியம் உங்களை விடுதலையாக்கும், வசனம் உங்களை விடுதலையாக்கும், ஆவியானவர் உங்களை விடுதலையாக்குவார். நீங்க ஆண்டவரிடத்துல வார்த்தையை பெற்றுக்கொண்டு வார்த்தையை தியானம் செய்ய தியானம் செய்ய இது உங்க உள்ளத்துல அக்னியை போல நெருப்பை போல பற்றி எரியும். உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா கட்டுகளையும் அறுத்தெறிவார். நல்லா கவனிங்க. நான்காவது ஒரு காரியத்தை சொல்லுகிறார், உன் ஜாமக்காரருடைய சத்தம் கேட்கப்படும். ஜாமக்காரர் யார்? ஜாமக்காரர்கள் காவல்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பட்டணத்தை காக்க வேண்டுமானால் ஜாமக்காரர்களுடைய காவல் வேண்டும். இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நமக்கு இந்த ஜாமக்காரருடைய சத்தம் நமக்கு கேட்கிறது. என்ன கேட்கிறது? அதே ஏசாயா ஐம்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினோராவது பன்னிரெண்டாவது வசனத்தை வாசித்தோமானால், புறப்படுங்கள் புறப்படுங்கள், இந்த இடத்தை விட்டு போங்க, அசுத்தமானதை தொடாதீங்க, உங்களை சுத்திகரித்துக் கொள்ளுங்கள். இதுதான் ஜாமக்காரருடைய சத்தம். இந்த சத்தத்துக்கு நம்ம கீழ்ப்படியும் போது, ஆண்டவர் நம்மோடு பேசுகிற அந்த வார்த்தைக்கு நம்ம செவி கொடுக்கும் போது ஆண்டவர் நம்மளை பாதுகாப்பார். நீங்க எழும்பி பிரகாசிக்கணுங்க.
நீங்க மடங்கி கிடக்க நீங்க பிறக்கல, நீங்க எழும்பி பிரகாசிக்க பிறந்திருக்கீங்க. செபிக்கும்படி கண்களை மூடுவோம். தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி. நீர் பேசின வார்த்தைகளுக்கு நன்றிப்பா. எழும்பி பிரகாசி என்று சொன்னீங்களேப்பா. எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், உன் அலங்கார வஸ்திரத்தை உடுத்திக்கொள், உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு, உன் ஜாமக்காரருடைய சத்தம் கேட்கப்படும் என்று சொன்ன இந்த வார்த்தைகளோடு எங்களை பேசுனீங்கப்பா. இதை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா கட்டுகளும் நீங்கட்டும் ஐயா. எல்லா உபத்திரவங்களும் நீங்கட்டும், எல்லா பாடுகளும் கண்ணீரும் நீங்கட்டும் ஐயா. அந்த நாயினூர் விதவைக்கு நீங்க தயவு செய்தது போல, இரக்கம் செய்தது போல, பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் இரக்கம் செய்யுங்கப்பா. இழந்த அனைத்தையும் திரும்ப பெற்றுக்கொள்ளும்படி கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.
எங்களது முகவரி: சகோதரி எலிசபெத் சுந்தர்ராஜன், எண் இருபத்தி ஏழு, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை இருபது. செல்போன் எண்கள் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஒன்று ஏழு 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 ஆறு ஐந்து, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து மூன்று இரண்டு எட்டு ஒன்று ஏழு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.